ஒருத்தனை கொலை கூட பண்ணலாம், ஆனால் வயிற்றுல இருக்கக்கூடாது. சாப்பிடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உணவு முறையில் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி பின்பற்றுறாங்க சார். அதை பற்றி சில கேள்விகள் கேட்கலாமாங்க சார்?
ம். ம். கேளுங்க.
ஒவ்வொருத்தவங்க காலையில் சாப்பிட்றதில்ல சார், ஒவ்வொருத்தவங்க மதியானம் சாப்பிட்றதில்ல, லேட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தவங்க நைட்டு லேட்டாக சாப்பிட்றாங்க, இல்லைன்னா சாப்பிட்றதே இல்லை.
ம்.
இதுலேயும் இன்னொரு சில பேர் பார்த்தீங்கன்னா 3 வேளையுமே சாப்பிட்றாங்க, ஆனால் டைமிங் வந்து டிஃப்ரென்ஸில் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வரனாலே ஏதாவது உடம்புக்கு கெடுதல் இருக்குமாங்க சார்?
கண்டிப்பா வரும். சரியான டைமுக்கு சாப்பிடலைன்னா அல்சர் ஃபார்ம் ஆகும். டயபெட்டிஸ் மெலிட்டஸ் வரும். ஸோ இது எல்லாமே பெரிய ரீசனாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஆஃபீஸ் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சரியான டைமில் சாப்பிட்றதே கிடையாது. காலையில் நேரத்தை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப தவறு. காலையில் உணவை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ப்ரீவியஸ் வீடியோலேயே இருக்குது. காலையில் உணவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப கெட்டதுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி காலையில் உணவை ஸ்கிப் பண்ணவே கூடாது. நைட்டு உணவை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ காலையில் நீங்கள் நைட்டு சாப்பிடலைன்னா கூட பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். ஆனால் காலையில் சாப்பிடாம எப்பயுமே இருக்காதீங்க. அதே மாதிரி மத்தியானம் கொஞ்சமாவது லைட்டாக சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 2 டைம் தான் நான் சாப்பிட்றேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதே மாதிரி 3 டைம் நான் சாப்பிட்றேன், ஆனால் டைமிங்கை ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். காலையில் சில பேர் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நைட்டு மத்தியானம் பார்த்தீங்கன்னா 3 o'clock 4 o'clock அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறாங்க. நைட்டு 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றாங்க. அந்த டைமிங் ரொம்ப ரொம்ப தப்பு. நான் ஏற்கனவே டைமிங்க்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மார்னிங் ஃபுட் பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது 7 to 9க்குள்ளார இருக்கணும். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் லஞ்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12:30 to ஒரு 2 o'clockகுள்ளே இருக்கணும். ஈவினிங் டின்னர் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அது ஒரு ஈவினிங் ஒரு 7:30 to 8:30க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுக்கு மேலே போகவே கூடாது. ஸோ இதுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறேன், டீ காஃபி ஓகே, 11 o'clock எடுக்கிறீங்களா எடுத்துக்கோங்க. சுகர் ஃப்ரீ பிஸ்கட்ஸ் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். டயபிட்டிஸ் இருக்கவங்க ஈவினிங் அதே மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது இந்த பாசி பயிறு அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, கொண்டக்கடலை அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸையும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 2 டைம்ஸாவது நீங்கள் ரெகுலராக அந்த டைமிங்கை மெயின்டைன் பண்ணி சாப்பிடணும். ஸோ 3 டைம்ஸும் சாப்பிட்டே ஆகணும்னு சாப்பிடாதீங்க, பசி எடுத்தால் மட்டும் சாப்பிட்லாம். ஸோ டைமிங்கை கீப்பப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அளவாக சாப்பிடுங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 70% தான் ஃபுட்டு இருக்கணும், 30% வாட்டர் தான் இருக்கணும். இந்த அளவை மறந்துடாதீங்க. ஸோ 100% நீங்கள் ஃபுட்டோ இல்லை 90% ஃபுட்டோ 10% வாட்டரோ மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. 70%க்கு மேலே ஃபுட்டு எடுக்கவே கூடாது நீங்கள். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே மேக்ஸிமம் வராது.
ஓகே சார். இந்த ஜிம்மில் இருக்கவங்கெல்லாம் டயட் ஃபாலோ பண்ணுறாங்களா சார், அவங்களுக்கு
ம். ம்.
இங்கே கூட ஒரு பையன் வருவார், பார்த்துருக்கீங்களா? 20 முட்டை 25 முட்டைன்னு சாப்பிடுவார். அதெல்லாம் ரொம்ப தப்பு. ப்ரோட்டீன் பவுட்ரு கண்டதை எடுத்துக்கிறாங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ ரீசெண்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி சேலமில் ஒரு ஜிம் மாஸ்டர் ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காரு. ஏஜ் வந்து 36 தான். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. 3 hours per day பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வாட்டர் கரெக்டாக அந்த டைமுக்கு எடுத்துக்கிறதுல, ஏன்னா அவங்க வந்து அந்த ஜிம்மில் அந்த ஒர்க் அவுட் பண்ணி அந்த மசில்ஸை வந்து அந்த கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்காக வாட்டர் இன்டேக் ரொம்ப கம்மி பண்ணுறாங்க, ஃபுட் இன்டேக்கு ரொம்ப கம்மி பண்ணுறாங்க. ஒன்லி அந்த நான்வெஜ் மட்டும் எடுத்துக்கிறாங்க, அப்புறம் இந்த ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிறாங்க. Then 3 hours 4 hours body temperature உள்ளுக்குள்ள ரைஸ் ஆகிற அளவுக்கு, ரொம்ப ரைஸ் ஆகிற அளவுக்கு அந்த எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இதனால் வந்து உங்களுக்கு நரம்பு மண்டலம் பயங்கரமாக பாதிக்கப்படும். ஒன். ரெண்டாவது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தசை மண்டலமும் டோட்டலாக பாதிக்கப்படும். ஸோ இதயத்துக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் சடனாக அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் சப்ளை சடனாக அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அவர் இமீடியட்டாக அவ்வளோ ஒர்க் அவுட் 3 hours கண்டினியூவாக பண்ணிட்டு சடனாக போய் குளிச்சிருக்காரு. அது அதை விட பெரிய தப்பு. ஸோ இதெல்லாம் தயவு செஞ்சு அது ஜிம் ரிலேட்டடாக எப்படி ஒர்க் அவுட் பண்ணுங்கிற ரிலேட்டடாக நம்ம இன்னொரு வீடியோ போடுவோம். ஆனால் இந்த ஜிம்மில் இருக்க ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு இந்த டயட்டில் இருக்கேங்கிற பேரில் உடம்பு கெடுத்துக்காதீங்க. கரெக்டான ஒரு பயிற்சியாளரை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்க டயட் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எடுக்கணுங்கிறத சொல்லுவாங்க. டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் ப்ரைவேட்டாக கிடைக்கிற ப்ரோட்டீன் பவுடர்ஸை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ சாப்பிட்டுட்டே இருக்கவங்களுக்குங்க சார்?
சாப்பிட்டுட்டே இருக்கவங்களுக்கு அப்படி கிடையாது, அது கண்டினியூவாக சாப்பிட்டுட்டே இருந்தாலும் ப்ராப்ளம் தானே.
இல்லை.
எதுவுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் ப்ராப்ளம் தானே. நான் தான் தெளிவாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, பசி எடுத்தால் மட்டும் சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடக்கூடாது, அதுவும் ரொம்ப கெட்டது. பசி எடுத்தால் மட்டும் தான் சாப்பிடணும்.
Okay sir, thank you sir.
Thank you.
சரி, இப்போ உன்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ. சரிண்ணே. ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க.